அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். கோபி ஃப்ரெண்ட்ஸ் பீஜான் டோர்னமெண்ட் G F P T ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாதா புறாக்கலை போட்டிகள் மூன்று போட்டிகள் நிறைவடைந்த நிலையில் தொடர்நாயகன் கோப்பைக்கான புள்ளிகள் முன்னிலை நிலவரம். நம்பர் ஒன்று வி கலையரசு நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணு புள்ளிகள். நம்பர் ரெண்டு திரு ராஜேந்திரன் அவர்கள் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு புள்ளிகள். நம்பர் மூணு திரு முத்துக்குமார் ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தொம்பது புள்ளிகள். நம்பர் நாலு திரு ராமு ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது புள்ளிகள். நம்பர் அஞ்சு திரு கௌதம் அருள் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு புள்ளிகள். நம்பர் ஆறு திரு மோகன்குமார் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு புள்ளிகள். நம்பர் ஏழு திரு சாமிநாதன் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு புள்ளிகள். நம்பர் எட்டு திரு பூபதி எழுநூற்றி முப்பத்தி ஆறு புள்ளிகள். நம்பர் ஒம்பது திரு கோபால் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு புள்ளிகள். நம்பர் பத்து திரு வெற்றிச்செந்தில் அறுநூற்றி ஐந்து புள்ளிகள். நம்பர் பதினொன்று திரு லலித் நானூற்றி எழுபத்தி ரெண்டு புள்ளிகள். நம்பர் பன்னெண்டு திரு தியாகு முந்நூற்றி எண்பத்தஞ்சு புள்ளிகள். நம்பர் பதிமூணு திரு நடராஜ் முந்நூற்றி அறுபத்தி நாலு புள்ளிகள். நம்பர் பதினாலு திரு சின்னிச்சாமி இரநூத்தி இருபத்தொம்போது புள்ளிகள். நம்பர் பதினஞ்சு பழனிசாமி நூற்றி இருபது புள்ளிகள். இன்னும் மூன்று கர்ணப்புறா கலை போட்டிகள் மீதமுள்ள நிலையில் மொத்த புள்ளிகளையும் கணக்கிட்டு புள்ளிகளில் முன்னிலை பெறும் நபருக்கு தொடர்நாயகன் கோப்பை இந்த ஆண்டுக்கான சாம்பியன் டிராஃபி வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.